புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 7 தொடக்கம் 13. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: நீங்கள் செல்லும் போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழுநோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் உங்கள் இடைக்கச்சைகளில் வைத்துக் கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, இரண்டு அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமையுடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யார் என கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதியுள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். சிந்தனை. இன்று திருத்தூதரான புனித பர்னபாவின் நினைவை கொண்டாடுகின்றோம். அவருடைய இயற்பெயர் யோசேப்பு ஆகும். சைப்ரஸ் தீவைச் சேர்ந்தவர், லேவி குலத்தவர். அவருடைய தொடக்க வாழ்வை அறிய முடியவில்லை. இயேசுவின் பகிரங்க பணியின் போது அவர் ஆர்வமிக்க சீடராக இருந்தவர். 72 சீடர்களுள் இவரும் ஒருவராக இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. தூய ஆவியாரின் பொழிவை தொடர்ந்து எருசலேமில் திருஅவை வளரத் தொடங்கிய போது இவரது பெயரும் பர்னபா என்று மாற்றப்படுகின்றது. பர்னபா என்றால் ஊக்கமூட்டுபவர் என்பது பொருள். அவருடைய இந்த பெயர் மாற்றத்துக்கு ஒரு காரணம் சொல்லப்படுகின்றது. தொடக்க திருஅவையில் இருந்த இவர் தமக்குரிய ஒரு நிலத்துண்டை விற்று அப்பணம் முழுவதையும் கொண்டு வந்து திருத்தூதர்களின் காலடியில் வைத்து தொடக்க திருஅவைக்கு ஆதரவளித்தது ஆகும்.
பர்னபாவை பற்றி புதிய ஏற்பாடு குறிப்பிடுகின்ற முதல் நிகழ்வு இதுவேயாகும். மேலும் புனித பவுல் மனம் மாறி 3 ஆண்டுகள் அரேபிய பாலை நிலத்தில் செபத்திலும் தவத்திலும் கழித்தபின் திருத்தூதர்களிடம் வந்தபோது திருத்தூதர்களும் கிறிஸ்தவ குழுமத்தினரும் அவரை உடனடியாக ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். காரணம், அவர் அப்போது திரு அவையை துன்புறுத்தியதே ஆகும். அப்போது பர்னபாவே பவுலை திருத்தூதர்களிடம் அழைத்து வந்து பவுல் தமஸ்கு நகர் செல்லும் வேளையில் அடைந்த மனமாற்றத்தை எடுத்து கூறி பவுலை அவர்கள் ஏற்றுக்கொள்ளச் செய்கின்றார். இவ்வேளையில் எருசலேமில் இடம்பெற்ற ஸ்தேவானின் மரணத்தை தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து கிரேக்க மொழி பேசும் பிற இனத்தவர்கள் வாழும் அந்தியோக்கியாவுக்கு வந்து அங்கிருந்தவர்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்கின்றனர். அதனால் அங்குள்ளவர்கள் மனம் மாறி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். இதனை கேள்வியுற்ற எருசலேமில் இருந்த திருத்தூதர்கள் பர்னபாவை அந்தியோக்கியாவில் பணி செய்ய அனுப்பி வைக்கின்றனர். அங்கு வந்த பர்னபா மிகவும் ஆச்சரியம் அடைந்து தர்சுவில் இருந்த பவுலையும் தம்மோடு அழைத்து அங்கு நற்செய்தியை அறிவிக்கின்றனர். அந்தியோக்கியாவிலேயே மனம் மாறியவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று முதன் முதலில் அழைக்கப்பட்டார்கள். அங்கு பணி செய்து ஒரு வருடத்தின் பின் பவுலும் பர்னபாவும் அந்தியோக்கிய மக்களிடம் நிதி திரட்டி கொண்டு எருசலேமில் பஞ்சம் நிலவிய அவ்வேளையில் அவர்களின் துயர் துடைக்கின்றனர். எருசலேமில் அவர்கள் தங்கியிருந்த வேளையிலேயே பவுலையும் பர்னபாவையும் தனது தனிப்பட்ட பணிக்காக ஒதுக்கி வையுங்கள் என்று தூய ஆவியாரால் வெளிப்படுத்தப்பட்டனர். அப்போது அவர்கள் இருவரும் ஆயர்களாக திருநிலைப்படுத்தப்பட்டு இறைவனின் தனிப்பட்ட பணிக்காக அனுப்பி வைக்கப்படுகின்றனர். அவர்கள் நீண்ட பெரும் பயணங்களை மேற்கொண்டு வெவ்வேறு நாடுகளுக்கும் நகரங்களுக்கும் சென்று ஆர்வத்தோடு நற்செய்தியை அறிவித்து கிறிஸ்தவ குழுமங்களை ஏற்படுத்துகின்றனர். இதன்போது அவர்கள் பட்ட கஷ்டங்கள், துன்புறுத்தல்கள், அவமானங்கள் ஏராளம் ஏராளம். பர்னபாவின் பணியின் இறுதி காலம் பற்றிய தெளிவான ஆதாரங்கள் இல்லை.
பர்னபாவின் வேதசாட்சிய மரணத்தை கூறும் ஆதாரம் 5ஆம் நூற்றாண்டில் இருந்தே கிடைக்கிறது. அதுவும் நிச்சயமற்றது. அதன்படி 61ஆம் ஆண்டுகளில் அவர் நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். அப்போது அவர் கைது செய்யப்பட்டு நகரங்களின் ஊடாக இழுத்துச் செல்லப்பட்டு கடைசியில் எரியூட்டப்பட்டு அல்லது கல்லால் எறியப்பட்டு கொல்லப்பட்டார் என்பதாகும். இன்னொரு பாரம்பரிய கதை சொல்லுகின்றது, சைப்ரஸின் அதிமேற்றாணியார் ஒருவருக்கு பர்னபா தோன்றி தன்னை புதைத்த இடத்தை அவருக்கு வெளிப்படுத்தியதாகவும், அவர் சென்று அந்த இடத்தில் பார்த்தபோது பர்னபாவின் உடல் அழியாது இருந்ததாகவும், அவர் தம்முடைய கைகளிலே மத்தேயு நற்செய்தி நூலை பிடித்து கொண்டிருந்ததாகவும் கண்டார் என்று கூறுகின்றது. உரோமை சக்கரவர்த்தி அந்த இடத்தில் அவருக்கு ஒரு கோயில் கட்டி எழுப்பியதாகவும், பின்னாளில் அந்த கோயில் வரலாற்றில் இருந்து மறைக்கப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகின்றது. பின்பு அந்த இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது ஒரு கல்லறை காணப்பட்டதாகவும் அது பர்னபாவின் கல்லறையாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. பர்னபாவின் பணி தொடக்க திருஅவையில் ஏற்படுத்திய தாக்கத்தை இன்று சிந்திப்போம். அவருடைய பணிகளால் அப்போது மனம் மாறியவர்கள் ஒரு சில நூறாக அல்லது ஆயிரமாக இருந்தாலும் அவர்களின் நம்பிக்கையின் தாக்கம் பல தலைமுறைகளாக தொடர்ந்து நல் விளைச்சலை கொடுத்து கொண்டே இருந்தது எனலாம். அவரது நற்செய்தி ஆர்வம், நற்செய்திக்காக அவர் பட்ட துன்பங்கள் அவரது நற்செய்தி பணியை உயிரோட்டமாக்கியது எனலாம். அதே ஆர்வத்தால் நாங்களும் பீடிக்கப்பட்டு துன்ப துயரங்களை தாங்கிக் கொண்டு வாழ புனித பர்னபாவே பரிந்து பேசுவாராக. ஆமென்.